எல்லா பேரண்ட்ஸுமே கண்டிப்பா தங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அதற்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களா, சரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. என்னுடைய அனுபவத்திலையும் மற்றவங்க சொல்றதையும் கேட்டிருக்கிறேன் நான். சில பேர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்றாங்க. குறிப்பாக நான் சொல்றது தான் நீ செய்யணும் அப்படிங்கிறத வந்து சின்ன வயசுல இருந்தே வச்சுட்டு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகும் அவங்கள வந்து தனியா அவங்களுடைய லைஃப்பை பார்த்துக்க விடாம முழுமையா நான் தன்னோட கண்ட்ரோல்லே வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நிஜமாவே இப்படிலாம் நடக்குதா சார்?
எங்கூடயே இருக்கணுன்றதுக்காக திருமணம் பண்ண வேண்டாம் பையனுக்கு அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டா they need counselling and treatment. So
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தானே இந்த தாய் தந்தையுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை இல்லையா?
கடமை, டியூட்டி. ஸோ இதை தவறும் பட்சத்தில் அந்த ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டியில அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா அந்த பையன்தான். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி வாங்குறாங்க அந்த மாதிரி. ஸோ இதை வந்து தனித்தனியா டீல் பண்ணுங்க, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
அவங்க ரெண்டு பேரும் எனக்கு divorce வேணும் முடிவு பண்றாங்களோ இல்லையோ, சுற்றி இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து பையன் வீட்டோட பேரண்ட்ஸும் பொண்ணு வீட்டோட பேரண்ட்ஸும் வந்து பையன் வீட்டில் நீ வந்துரு, நம்ம வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதும், பெண் வீட்டில் அதே மாதிரி உன்னை நல்லா பார்த்துட்டு இனிமேல் வாய்ப்பு இல்லை, நீ வந்துரு, நீ எங்க கூட இரு, இல்லை உனக்கு வேற மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு அவங்கள கூப்பிடுறதும் ஒரு இப்போ ஒரு ட்ரெண்டாவே இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது.
குழந்தை ஒரே குழந்தை இளவரசி மாதிரி வளர்த்திருப்பாங்க.
ம்
இங்க போய் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா உடனே வந்து அதை அவங்களால தாங்க முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் divorce னு போய் நிக்கிறாங்க இப்போ கோர்ட்ல.
ம்
இதெல்லாம் matter of miss understanding. So இதுக்கு மேலேயும் வந்து நம்ம போட்டு நம்ம பையன் நம்ம பொண்ணுன்னு பொத்தி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங்ன்ற ஸ்கில்லே இருக்காது. லைஃப் ஸ்கில், எசென்சியல் ஸ்கில், இதெல்லாம் பேரண்ட்ஸ்க்கே போகக்கூடாது. இவங்க ரெண்டு பேருமே சால்வ் பண்ணணும், இவங்க ரெண்டு பேருமே கவுன்சிலிங் எடுத்து இவங்க ரெண்டு பேரும் முடிச்சுக்கிறது பெட்டர். நீங்க அடுத்த ரவுண்ட் அடுத்த ரவுண்ட் போனா இடியாப்ப சிக்கல் தான், எடுக்கவே முடியாது.
போயிட்டாலே முடிஞ்சிருச்சு. doctor interview சேனல் வியூஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம இந்த வீடியோல வந்து சொசைட்டிக்கு தேவையான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம எல்லாருடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல எந்த பெற்றோர்களுமே எந்த பேரண்ட்ஸுமே வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய தான் முயற்சி பண்ணுவாங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்கு கெடுதல் வரணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு போற மாதிரி எந்த பேரண்ட்ஸும் எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஆனாலும் சில நேரங்கள்ல பெற்றோர்களுடைய தவறான புரிதல் இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில சாதாரண சின்ன மனநோய் காரணமாக வந்து அவங்க அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுலயே வந்து அவங்களால சரியான டெசிஷன்ஸ் எடுக்க முடியாம இருக்கிறாங்க. ஆனா அது அவங்களுக்கே தெரியறது இல்லை. அவங்க வந்து நம்ம பிள்ளைகள் நல்லதா செய்யறோம் அப்படின்னு நினைச்சு சில நேரங்கள்ல சில தவறான முடிவுகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான மிக மிக முக்கியமான வீடியோ இது. எல்லா மக்களுமே புரிஞ்சு கொள்ளணும். இது சம்பந்தமாக நமக்கு நிறைய தகவல்களை தர்றதுக்காக நம்ம கூட Chennai சைதாப்பேட்டையில ஜீவன் மைண்ட் கேர் சென்டர் வைத்திருக்கக்கூடிய மனநல மருத்துவர் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன் இந்த வீடியோல இருக்கிறாங்க.
இந்த வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒருவேளை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும் பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலில் இன்டர்வியூ தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆகும். இந்த நம்பரில் வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார், நான் இந்த இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி எல்லா பேரண்ட்ஸுமே கண்டிப்பாக தங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அதற்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களா, சரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. என்னுடைய அனுபவத்திலையும் மற்றவங்க சொல்றதையும் கேட்டிருக்கிறேன் நான். சில பேர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்றாங்க. குறிப்பாக நான் சொல்றது தான் நீ செய்யணும் அப்படிங்கிறத வந்து சின்ன வயசுலேருந்தே வச்சுட்டு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகும் அவங்கள வந்து தனியா அவங்களுடைய லைஃப்பை பார்த்துக்க விடாம முழுமையா நான் தன்னோட கண்ட்ரோல்லே வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நிஜமாவே இப்படிலாம் நடக்குதா சார்?
கண்டிப்பா.
ஆ
என்னன்னா, என்னோட கிளினிக்கு வர, கவுன்சிலிங்க்கு வர கப்புள்ஸ், அதாவது கணவன் மனைவி பிரச்சனையில, ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள முக்கியமா என்ன பிரச்சனை வருது, மனைவிக்கு வந்து மாமியார் பிரச்சனை.
ஆ ம் ம் ம்
ஸோ நம்மளோட சொசைட்டல் நார்ம்ஸ் படி கணவன் வீட்டில் தான் இருக்கிறோம்.
ம்
இப்போ ஒரு பெண் என்பவள் வந்து கணவன் வீட்டில் வந்து இருக்கிறதுனால அவளுக்கு வந்து என்னதான் அவங்க பாசத்தை கொட்டி கொடுத்தாலும் மாமியார் அவளை பொறுத்த வரைக்கும் அந்நியங்க தான் அவங்க.
ம் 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 ம்
ஓன் பேரண்ட், பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் கிடையாது.
ஓகே.
ஒரு விதமான தயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ
ஸோ அந்த தயக்கம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு இருக்கும். எப்படின்னா, பையனோட அப்பா அம்மாவுக்கு ஒரு தயக்கம் என்னன்னா, எங்க இவ வந்து என் பையனை பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான்னா எதிர்காலத்துல நான் தனியாயிடுவேன் அப்படின்ற ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு இன்னர் ஆங்ஸைட்டி, ஹிடன் ஆங்ஸைட்டி வந்து வெளியே தெரியாது.
ஆ ம் ஓகே. அதான் அது வெளியே தெரியாது இல்லையா?
அது காலங்காலமா விதைக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ ஓகே.
ஏன்னா வந்து லைவ் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய காமிப்பாங்க.
ம்
ஒன்று பையன் வந்து அப்பா அம்மாவை கவனிக்காம ஒய்ஃப் பேச்சை கேட்டுட்டு இருப்பாரு, அல்லது ஒய்ஃப் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ ஒய்ஃபை தள்ளி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய லைவ் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. எல்லாம் மெமரியில ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும்.
ம்
அந்த ராங் மெமரி என்ன ஆகும் அப்படின்னா ஆங்ஸைட்டியா மாறி பையனை வந்து பேரண்ட்ஸ் வந்து தான் கண்ட்ரோல்லேயே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
முக்கியமா அம்மா.
ம்
ஏன்னா வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டோட கான்செப்ட் படி அந்த சைல்டுஹுட் ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்றது அவங்க அம்மா.
ம் ஓகே.
அது பேரு சிக்மண்ட் ஃப்ராய்டு வச்சது ஒடிபஸ் காம்ப்ளெக்ஸ்.
ஆ
ஒடிபஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது வந்து அதே மாதிரி ஒரு மகளுக்கு வந்து தன்னோட அப்பா மேலதான் ஃபர்ஸ்ட் லவ் வரும்.
Okay.
Childhood love, immature love. இதை வந்து நம்ம லவ்னா எரோட்டிக் மீனிங்காக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
ஒரு அட்ராக்ஷன், அதீத அன்பு, ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்றது வந்து ஒரு பையனுக்கு அம்மா மேலே வரக்கூடியது ஒடிப்பஸ் காம்ப்ளெக்ஸ்.
அதீத அன்பு.
ஒரு பொண்ணுக்கு தன்னோட சொந்த அப்பா மேலே வரக்கூடியது வந்து எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டோட தியரிஸ்.
ஓகே. அது யாரு சார் அது?
அதான் பார்த்தீங்களா அவரு? ஸோ இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டுன்றது வந்து psychoanalysis, father of psychoanalysis. அவர் தான் வந்து இந்த பிளாட்ஃபார்மை, சைக்காட்ரி அப்படின்ற பிளாட்ஃபார்மை கொண்டு வந்தது.
ம்
இது ஈகோ, சூப்பர் ஈகோ கான்செப்ட்.
ம்
இந்த சைக்காட்ரியில வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்றத முழுமையா பகுப்பாய்வு பண்ணதுல வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல். ஸோ அவர் மிகப்பெரிய சைக்காட்ரிஸ்ட், என்னோட குருநாதர்னே சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஸோ அவர் அந்த மாதிரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய அதீத அன்பு அம்மா மேலையும் அம்மாவுக்கு பையன் மேலே இருக்கக்கூடிய அன்புனால என்ன ஆகும்னா, அதை வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் அதை வச்சுட்டே இருக்கிறதுனால
திருமணம் பண்றதுல கூட சில பேர் தடையா இருக்கிறாங்களா சார்? இப்ப வந்து அப்பா வந்து என்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் ஆகணும் அப்படின்னா ரொம்ப வரன்களை கழிக்கிறது, இல்ல ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறது.
தடையா இருப்பாங்க.
அதனால அவங்க வாழ்க்கை திருமணம் தள்ளி போகிறது. அப்புறம் திருமணம் பண்ணி கொடுக்கணுமா வேண்டாமா, என் கூடவே இருக்கலாமே, பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான சூழ்நிலையும் கூட வச்சிருக்கிறாங்களா?
ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ரேர். எங்கூடயே இருக்கணுன்றதுக்காக திருமணம் பண்ண வேண்டாம் பையனுக்கு அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்.
ஆ.
அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக they need counselling and treatment.
O, okay.
So அவங்க வந்து அப்படி ஒரு வேளை அவங்க நினைச்சாங்கன்னா they are not psychologically stable and they are not normal.
ம் ம் ம்
So அவங்க வந்து ஒரு மனநல மருத்துவரையோ ஆலோசகரையோ அணுகிறது நல்லது.
சரி சார், ஓகே.
ஸோ அந்த மாதிரி நினச்சி அவங்க அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்காமையே வச்சிருக்க போகிறாங்க.
ஆஹா.
ஸோ அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகுறது,
அந்த பொண்ணு, அந்த மாதிரி பொண்ணுன்னா பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது இல்லையா?
பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது? ஸோ
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தானே இந்த தாய் தந்தையுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை இல்லையா?
கடமை, டியூட்டி.
ஆ.
ஸோ இதை தவறும் பட்சத்தில் ஒன்று அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஸ்டேபிள் மென்டல் ஹெல்த்தில் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அல்லது ஒருவேளை பையன் ஸ்டேபிள் மென்டல் ஹெல்த்தில் இப்படி அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி இருந்தாருன்னா பையன் மென்டல் ஸ்டேபிளாக இருக்க மாட்டான்னு அர்த்தம். அதுக்காக வந்து தாய் தகப்பனை வந்து நம்ம
நம்ம தவறா சொல்ல, சில பேர் வந்து வறுமையின் காரணமாக, குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சரியான வரன் அமையாம டிலே ஆகுறது முக்கியமா நிறைய கேசஸ் அப்படியும் இருக்குது.
அது நார்மல்.
ஸ்டில் வந்து இவங்க அந்த அட்டாச்மெண்ட்டை பிரேக் பண்றதுக்கு பயப்படுறது தான் பிரச்சனைன்னு நினைக்கிறோம் நம்ம.
எக்ஸாக்ட்லி. அது என்னன்னா எக்ஸ்ட்ரீம் அட்டாச்மெண்ட் அப்படின்றது வந்து இருக்கலாம், பாசம் இருக்கலாம்.
ஆ.
திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸ், பர்சனல் ஸ்பேஸ் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
கணவன் மனைவியா ஓகே, நம்ம பையனா இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்துருச்சு, நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்போம், நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்போம் அப்படின்றது சால சிறந்தது.
ம்
ஸோ அதே மாதிரி வந்து அதே ரீசனுக்காக பெத்தவங்களை வந்து ஒதுக்க சொல்லலை, அதாவது ஒதுக்கக்கூடாது.
ம் இவங்க எந்த அளவுக்கு அவங்கள நல்லா வாழணும்னு நினைக்கிறாங்களோ அதே அளவுக்கு அவங்க பிள்ளைகள் வந்து பேரண்ட்ஸை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஒரு ஒரு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டியில அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா அந்த பையன்தான். இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி வாங்குறாங்க, அந்த மாதிரி பேரண்ட்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும், அட் the same time அந்த ஒய்ஃபையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும்.
ஓகே
ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னா ஒரு சிம்பிள் ட்ரிக் இருக்கு.
ஓகே
பேரண்ட்ஸ்கிட்ட போய் நீங்க தான் எனக்கு முக்கியம்னு சொல்லணும்.
ஆ
அவ வந்து ஒய்ஃப் கேட்கக்கூடாது.
ஓகே.
ஒய்ஃப்ட போய் நீ தான் முக்கியம் எனக்கு அப்படின்னு சொல்லணும். அதை பேரண்ட்ஸ் கேட்கக்கூடாது.
ஆனா அது அவங்களுக்கு தெரியக்கூடாது.
ஸோ இதை வந்து தனித்தனியாக டீல் பண்ணுங்க, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். பண்ணி பாருங்க, சரியா?
சரி சார்.
ஸோ இதில் என்ன வரேன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
அட் the same time வந்து ரெண்டு பேர்த்தையும் உதாசீனப்படுத்திடவே கூடாதுன்னு சொல்ல வரேன். ஒய்ஃப்ன்றவ கடைசி வரைக்கும் கூட வரப்போறவ, பேரண்ட்ஸ்ன்றவங்க இவ்வளோ நாள் நம்மளை வந்து உருவாக்கி இருக்கிறவங்க.
ம் ம்
ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால வந்து ரெண்டு பேர்த்தையும் உதாசீனப்படுத்தாம கொண்டு போறதுல தான் ஒரு ஆண்மகனோட கெத்தே இருக்குன்னு சொல்ல வரேன்.
சரி சார். இப்போ நம்ம வந்து திரும்பவும் அந்த கோர் பிரச்சனைக்குள்ள வருவோம். இப்போ இந்த பெற்றோர்கள் வந்து நல்லது நினைத்தாலும் சில நேரங்கள்ல அதை சரியா செய்ய முடியாம தடுமாறுறாங்க இல்லையா? இப்போ திருமணத்துக்கு பிறகு ஒரு குழந்தை, இப்போ பொண்ணோ இல்லை பையனையோ திருமணம் செய்த பிறகு இவங்க எந்த மாதிரி தவறுகளை செய்யறாங்க பொதுவா? நீங்க இப்போ உங்களுடைய அனுபவத்துல?
யூஸ்வலாக தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பையனோட அப்பா அம்மா வந்து பையன்கிட்ட வந்து அவனோட மனைவியை பற்றியே தவறா தவறா சொல்லிகிட்டே இருக்கும்போது அவருக்கு இன்டைரக்டா ஒரு வெறுப்பு ஏற்படும்.
ம்
அதே மாதிரி வந்து மனைவி வந்து அவங்க அப்பா அம்மாவை பற்றி தவறான கருத்துக்களை திணிச்சிட்டே இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா மேலே ஆப்வியஸாக ஒரு வெறுப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து புரிதல்.
சரி. ம்
அவர் என்ன டெசிஷன் எடுக்கணும், ஒன் சைடு ஆர்கியூமெண்ட்டை வச்சு டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஸோ ரெண்டு சைடு இருக்கிறத வச்சு தீர ஆராய்ஞ்சு, அதாவது ப்ராக்டிக்கலி எந்த டெசிஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு நினைச்சு அதை படி முடிவெடுத்தோம்னா நம்ம வந்து நல்லது
ஓகே. ஆனா அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி மக்களுக்கு பொதுவா இல்லை.
இல்லை. பட் இருக்கணும்.
இருக்கணும், இருந்தாகணும்.
ரேஷ்னல் டெசிஷன் சொல்லுவாங்களே, லாஜிக்கல் டெசிஷன், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
ஸோ உங்களோட பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சு எது ப்ராக்டிக்கலி பாசிபிள், எது லாஜிக்கலி அப்ளிகபிள் அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த ப்ராப்ளம்ஸை அவாய்ட் பண்ணலாம்.
ம் சார், இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு கணவன் மனைவியும் வந்து ஒரு திருமண பந்தத்துக்குள்ள வந்த பிறகு அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இடங்கள்ல வர்றது ஒரு இயல்பு தான் ஆக்சுவலாக. ஆனால் இந்த காலத்துல வந்து அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது பிரச்சனைகள் அப்படி வந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் எனக்கு divorce வேணும் முடிவு பண்றாங்களோ இல்லையோ, சுற்றி இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து பையன் வீட்டோட பேரண்ட்ஸும் பொண்ணு வீட்டோட பேரண்ட்ஸும் வந்து பையன் வீட்டில் நீ வந்துரு, நம்ம வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதும், பெண் வீட்டில் அதே மாதிரி உன்னை நல்லா பார்த்துட்டு இனிமேல் வாய்ப்பு இல்லை, நீ வந்துரு, நீ எங்க கூட இரு, இல்லை உனக்கு வேற மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு அவங்கள கூப்பிடுறதும் இப்போ ஒரு ட்ரெண்டாவே இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது. ஏன்னா பெண் வீட்டார் வந்து பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய பிள்ளையை வந்து நான் ரொம்ப செல்லமா, எனக்கு அவ ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லா பார்த்து வளர்த்தேன், அவங்களை பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தேன், ஆனால் அந்த அளவுக்கு கணவனோ கணவன் வீட்டாரோ அவங்கள சரியா கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. ஸோ என்கிட்ட இருந்தால், எங்க கூட இருந்தால் தான் நான் சரியா பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறது அவங்க நினைக்கிறாங்க. பட் இன்டைரக்டா நம்ம படிக்கும் பொழுது, இந்த சைக்காட்ரிக் பிரச்சனைகளை பத்தி படிக்கும் பொழுது, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு சேஃப்டிக்காக, அவங்களுக்கு உடைய தேவைக்காகவும் சேர்த்து அவங்க அந்த இதை பயன்படுத்திக்கிற மாதிரி, பையன் வீட்லயும் அதே மாதிரி பையன் எனக்கு நிறைய விஷயங்கள் அவன் பண்ண வேண்டியது இருக்கு, என் கூட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யற மாதிரிலாம் நம்ம படிக்கிறோம் சார். இதெல்லாம் உண்மை இருக்குதா? நீங்க பார்க்கக்கூடிய கேசஸ்ல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதா சார்?
ஸோ இது வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா insecurity sir.
ம்.
Insecurity both side. அதாவது பையனோட அப்பா அம்மா சைட்லையும் வர இன்செக்யூரிட்டி, பொண்ணோட வீட்லேயும் வர இன்செக்யூரிட்டி தான்.
சரி.
பையனோட அப்பா அம்மாவுக்கு என்ன இன்செக்யூரிட்டி இருக்குன்னா, பையன் நம்மளை கவனிக்க மாட்டான், முடிஞ்சுது, ஸோ பொண்ணோட போயிடும்.
ம். ம்.
இதுதான் அவங்களுக்கு இருக்கிற கான்ஸ்டன்ட் இன்செக்யூரிட்டி. இது ஹிடன் இன்செக்யூரிட்டி. இது வந்து வழி வழியா வருது.
ஆ.
இன்னைக்கு நமக்கு இருக்குது, நமக்கு நாளைக்கு நம்மளோட தலைமுறைகளுக்கு இதே இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே. சரி.
ஸோ இந்த இன்செக்யூரிட்டினால தான் வந்து பேரண்ட்ஸ் வந்து அந்த ஹோல்ட் பண்றது, பையனை ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த இன்செக்யூரிட்டி தான்.
ம். ம்.
ஸோ அதே பெண் வீட்டாரில் வந்து இதே மாதிரி என்னன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்ம அவங்களுக்கு அவங்க குழந்தை ஒரே குழந்தை இளவரசி மாதிரி வளர்த்திருப்பாங்க.
ம்.
இங்கே போய் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா உடனே வந்து அதை அவங்களால தாங்க முடியாது.
ம்.
ஸோ அதுக்கு உடனே divorce அப்படின்றது it's not a solution. First வந்து problem severity of the problem, அதாவது கான்ஸ்டண்ட்டாக அப்யூசிவ் ஹஸ்பண்ட் அல்லது வந்து ஒய்ஃப் அப்யூசிவாக இருக்காங்க, ரொம்ப அடித்து துன்புறுத்துறாங்க, கேரக்டர் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்போது பிரியறதுல தப்பே இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆ. ம். ம்.
தாராளமாக லீகல் செப்பரேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ அங்கே இருந்து கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அந்த டயலாக் எல்லாம் வேண்டவே வேண்டாம்.
ம்.
ஸோ எங்கே ப்ராப்ளம் வந்து எல்லை மீறி போகுதோ அங்கே வந்து தாராளமாக பிரிஞ்சு வர்றதுல தவறே இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
அதுக்காக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் divorce னு போய் நிற்கிறாங்க இப்போ கோர்ட்டில்.
ம்.
இதெல்லாம் matter of miss understanding.
Okay.
இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கொஞ்சம் கணவனை நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்ற டெக்னிக் ஒய்ஃபுக்கும், இப்போ மனைவியை வந்து எப்படி நம்ம வழியில வச்சிருக்கிறதுன்ற டெக்னிக் கணவனுக்கும் தெரியும். இது வந்து மியூச்சுவல் அப்ரிசியேஷன் சொல்லுவாங்க.
ஆ
கணவன் வந்து மனைவியை ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணணும்.
ஆ
மனைவி கணவனை சின்ன விஷயம்னாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள்ங்க, இங்க ஏறி ஆணி அடிக்கணும், அதை ஹஸ்பண்ட் எடுத்து ஆணி அடிச்சாருன்னா, பரவாயில்லைங்க என்னால் அடிக்க முடியாது, நீங்க அடிச்சிட்டீங்க கிரேட் அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஆ
கணவனுக்கெல்லாம் இப்படி பெரிய ஒரு ஹாப்பினஸ்.
ஓகே.
இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம்.
இந்த அப்ரிசியேஷன் வந்து, இந்த அப்ரிசியேஷன் மியூச்சுவலா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
அது அந்த மனநிலையை அழகா மாத்தி விட்டுருது இல்லையா? சின்ன விஷயம். ம்.
ஸோ இந்த மியூச்சுவல் அப்ரிசியேஷன் இருந்தாவே புரிதல் வந்து ஆழமாகும், அவங்களுக்குள்ள அன்பு ஆழமாகும். ஸோ இந்த இன்செக்யூரிட்டி, இந்த ரெண்டு சைடும் இருக்கிற இன்செக்யூரிட்டியை போக்க வேண்டியது பேசி பேசி தான் அது வந்து போகும். அந்த பேசி வந்து நான் அப்படி கிடையாதுன்றத செயல்மொழியில காட்டணும்.
ஓகே.
நான் வந்து உங்களை பார்த்துக்குவேன் அப்படின்ற செயல்மொழியில வந்து மனைவி வந்து மாமனார் மாமியாரை காட்டணும்.
ம்
மாமனார் மாமியாரும் நீ எங்களோட மருமகள் இல்லைம்மா, மகள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு செயல்மொழியில கொஞ்சம் மியூச்சுவலா அன்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ப்ரீமெச்சூர் divorce இதெல்லாமே வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். ஸோ if at all முடியவே முடியாது, அப்யூசிவ் ரொம்ப கஷ்டம் அப்படின்னா தாராளமாக பிரியறதுல தப்பே இல்லைன்னு சொல்ல வரேன். அட் the same time சின்ன சின்ன விஷயத்துக்கு பேசி சால்வ் பண்ணலாம். மனநல மருத்துவர் அணுகலாம், கவுன்சிலர்ஸ் அணுகலாம். So there are lot of ways to resolve this issue.
ம். சரி சார், அகைன் இன்னும் கொஞ்சம் டீப்பா இப்போ வந்து இந்த பொசசிவ்னஸ் இல்லை வந்து இந்த கேர் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே,
அதனால இந்த பிரச்சனைகள் வர்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். இதையும் தாண்டி ஒரு சில ரொம்ப ரேரா ஒரு சில பெற்றோர்கள் இல்லை பெரியவங்களுக்கு வந்து மனநலம் சார்ந்த பிரச்சனைகளும் கூட இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்குதா?
அப்படி நிறைய இருக்கு, சான்ஸ் இருக்கு.
ஆ.
என்னன்னா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் சைக்காட்டிக் பொசசிவ்னஸ் இருக்கக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு பேரண்ட்ஸ் எடுத்துட்டாங்கன்னா பையனையோ பொண்ணையோ வளர்க்குறாங்கன்னா டு சர்டன் எக்ஸ்டென்ட் ஒரு திருமணம் பண்ணி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி படிப்பு கொடுக்கறது, வேலை வாய்ப்புக்கு ஹெல்ப் பண்றது, நல்ல பெண்ணோ பையனோ பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறதோட அவங்களோட கடமை முடியுது. ஸோ அதுக்கப்புறம் they have to make the decisions on their own.
ம்.
முடிவெடுக்கும் திறன் அவங்களுக்கு வேணும், கணவனுக்கும் வேணும், மனைவிக்கும் வேணும். ஸோ முடிவெடுக்கும் திறன்னா என்னன்னா சரியான டெசிஷன்.
ம்.
அதுக்கும் மேலே வந்து பேரண்ட்ஸோட இன்ஃப்ளூயன்ஸு, டெசிஷன் மேக்கிங்ல இம்போசிஷன்ஸ் இருக்கவே கூடாது. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்து தள்ளி வைக்கிறது நல்லது.
ம்.
பெற்றோர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ப்ரைவசி, ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்து தள்ளி வச்சு தான் ஆகணும். தள்ளி வச்சாதான் அவங்க வந்து கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துட்டு அவங்களே வருவாங்க.
ஸோ இதுக்கு மேலேயும் வந்து நம்ம போட்டு நம்ம பையன் நம்ம பொண்ணுன்னு பொத்தி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங்ன்ற ஸ்கில்லே இருக்காது. லைஃப் ஸ்கில், எசென்சியல் ஸ்கில், இதெல்லாம் டெசிஷன் மேக்கிங் அப்படின்றது ஒரு லைஃப் ஸ்கில். அதே மாதிரி வந்து எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்கில் தானே. ஸோ இது எல்லாமே வந்து அவங்கள தனியாக விட தான் விட்டு விட்டு பார்த்தா தான் தெரியும்.
சார், இப்போ மேரேஜுக்கு முன்னாடி வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் கவுன்சிலிங் தர்றது, அவங்களே வாலண்டியராக போய் ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறதெல்லாம் இப்போ நம்ம கொஞ்சம் காமன் ஆகிட்டு வருது. முன்னாடி அது கூட கிடையாது இல்லையா? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேரேஜ் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு அதற்கு தயாராக மனநிலையை அதுக்கு தயாராகிக்கிறதுலாம் இப்போ வந்துட்டு இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு வீட்டு சைடுமே, ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸுமே கூட வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், இல்லை பையனை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு கவுன்சிலிங் போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்ல, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
இந்த இடத்துல நான் ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வாழ போகிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். ஐ மீன் அந்த பையனோ பொண்ணோ தான், அவங்க ரெண்டு பேர் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும்.
ஓகே. இந்த சுச்சுவேஷன்ஸ் எப்படி எப்படிலாம் வரும்னு இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியல, ரெண்டு ஃபேமிலிக்கும் தெரியல. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அவங்களால அது எப்படி ரியாக்ட் பண்றது, எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தவறான டெசிஷன்லாம் எடுத்துடுறாங்க.
அது வந்து இது என்னன்னா சார், இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து ப்ராப்ளம்ஸை வந்து கணவன் மனைவிக்குள்ளேயே சால்வ் பண்ணிக்கணும்.
ஓகே.
எப்போ அடுத்த ரவுண்டு போகுதோ ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
அப்பயே பிரச்சனை பெருசா. ம்
ஏன் அப்படின்னா அடுத்த ரவுண்ட் இருந்தது பேரண்ட்ஸ், அடுத்த ரவுண்ட்றது மாமா மச்சான், அடுத்த ரவுண்டு சித்தப்பன் பெரியப்பன், இந்த மாதிரி.
ம் ம்
ஸோ இது அடுத்த ரவுண்டு தாண்ட தாண்ட பூதாகாரமா வெடிச்சிடும் பிரச்சனை.
ஓகே.
ஸோ ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்றதுக்கு ரெண்டே ரெண்டு கன்சர்ன், நானும் நீ உனக்கு எனக்கு தான் பிரச்சனை, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை சால்வ்.
ம் ம் ஓகே.
ஸோ இது பொண்ணு பொண்ணோட அப்பா அம்மாவுக்கும் பையன் பையனோட அப்பா அம்மாவுக்கும் எங்கே எடுத்துட்டு போறாங்களோ அங்கதான் ப்ராப்ளமோட இனிஷியேஷனே வருது.
ஓகே.
ஸோ இது அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டுன்னு போகும்போது எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து இவங்க பிரியறதுல வந்து ஹாப்பினஸ்ல இருப்பாங்க.
ஆ.
ஸோ ஆப்வியஸ்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச பேச பிரிவுன்றது தவிர்க்க முடியாததாயிடும்.
ஓகே.
ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே போகக்கூடாதுன்ற நான், பேரண்ட்ஸ்க்கே போகக்கூடாது.
ஓகே.
இவங்க ரெண்டு பேருமே சால்வ் பண்ணணும், இவங்க ரெண்டு பேருமே கவுன்சிலிங் எடுத்து இவங்க ரெண்டு பேரும் முடிச்சுக்கிறது பெட்டர்.
ஆ.
நீங்க அடுத்த ரவுண்ட் அடுத்த ரவுண்ட் போனா இடியாப்ப சிக்கல் தான், எடுக்கவே முடியாது.
போயிட்டாலே முடிஞ்சிருச்சு. ஆ.
ஸோ அது வந்து நிரந்தர பிரிவுல கொண்டு போய் விடுன்றது என்னோட கருத்து.
சரி sir. Okay sir, thank you so much. நம்ம வந்து ரியல் லைஃப்பில் ஒரு சொசைட்டிக்கு தேவையான மக்கள் இப்போது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சம்மந்தமாக நிறைய பேசணும். மருந்து மாத்திரைகள் பற்றி நம்ம பேசலை. ஒரு சைக்காட்ரிஸ்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நல்ல சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்க இந்த வீடியோவில். ரொம்ப நன்றி சார். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Okay, thank you very much. Thank you very much.
இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா எங்கள் சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்கள் ஒருவேளை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க யாராவது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம பேசின இந்த பிரச்சனை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
சார் சொன்ன விஷயங்கள், நான் கேட்ட கேள்விகள் நல்லா இருந்ததா இல்லையா, நாங்கள் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ எல்லா மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி, குறிப்பாக திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், அவங்க வீட்டார், திருமணம் முடிந்து பிரச்சனையில ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் திரும்பவும் ஒரு நல்ல தகவலோட உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் வர்றேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.